Krishnagiri யில் நடைபெற்று வரும் 31வது அகில இந்திய மாங்கனி கண்காட்சியில் நுழைவு கட்டணத்தை உடனடியாக குறைத்திட வேண்டும் என மாவட்ட ஆட்சியருக்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வேண்டுகோள். krishnagiri சுங்கச்சாவடி அருகே உள்ள கலைஞர் திடலில் 31வது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியில் நாள்தோறும் பொதுமக்களுக்காக பொழுதுபோக்கு மட்டுமின்றி பயனுள்ள வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் சார்பில் நுகர்வோர் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் நடுவராக செயல்பட்ட இந்த கருத்தரங்கில் பேச்சாளராக ஜெயபிரகாஷ், வடிவேல், படையப்பா, முரளிகிருஷ்ணன், சுமேரா, விஷ்ணு, கீர்த்தனா ஆகியோர் கலந்து கொண்டு எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அதற்கான பற்றுச்சீட்டுகள் கேட்டு வாங்கும் பழக்கத்தினை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பேசினார்கள். இதனைத் தொடர்ந்து தலைமை உரையாற்றிய சந்திரமோகன், தமிழக முதல்வர், krishnagiri மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோருக்கு தனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டதோடு பொதுமக்களின் கோரிக்கையான 31வது அகில இந்திய மாங்கனி கண்காட்சியில் நுழைவு கட்டணம் தற்போது பொதுமக்களுக்கு பெரும் சுமையாக இருப்பதாகவும் அதை மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தற்போது நிர்ணயித்துள்ள கட்டணத்திலிருந்து பாதி ரூபாயாக குறைத்து பொதுமக்கள் நலம் காத்திட வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் வணிகத்திலும் கலப்படம் என்பது அதிகரித்துள்ளது. இந்த கலப்படத்தினை முறையாக கண்காணித்து தடுக்கும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. ஆகையால் நுகர்வோர்களாகிய நாம் தான் எந்த பொருள்கள் வாங்கினாலும் தரமானதா என்று பார்த்து வாங்க வேண்டும். வாங்கினால் மட்டும் போதாது, அதற்கான பற்றுச்சீட்டு கேட்டு வாங்க வேண்டும். அப்போதுதான் வாங்கும் பொருள்களில் குறைபாடுகள் இருந்தால் அதற்கான இழப்பீடு நுகர்வோர் நீதிமன்றம் மூலமாக பெற முடியும். ஆகையால் பொதுமக்களாகிய நீங்கள் இனியாவது விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
கட்டணம் 20 ரூபாய் அப்படின்னு கொடுத்துருக்காரு. இதை வந்து நீங்க வந்து 5 ரூபாய்க்கு பண்ணலாமேன்னு சொல்லியிருக்காரு. அது டெண்டரு பல லட்சம் போட்டு எடுத்திருப்பாங்க. 5 ரூபாய் நுழைவு கட்டு பண்ணுங்க. நான் போன திங்கட்கிழமை நிறைய பேர் கூட்டம் வந்தாலும் நிறைய பேர் டிக்கெட் வாங்கலாம், எல்லாம் உள்ள விட்டாச்சு. ஆகவே இவர் பாருங்க, இவர் ரொம்ப ஒரு தாட்டி கை தட்டுங்களேன், அவருக்கு கை தட்டிடலாமே. பாருங்க, இங்கே விழிப்புணர்வு. 20 ரூபாய் கொடுத்து நாங்கள் கஷ்டப்பட்டு உள்ள வரோம். ஆகவே நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நுழைவு கட்டணம் 5 ரூபாய்க்கு கொடுக்கலாம் என்பதை அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அவருக்கு ஒரு விழிப்புணர்வு நன்றியை தெரிவித்துக் கொண்டு
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.